Hi friends, Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து அதே மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கோமதி வந்து இங்கே பாருங்க, எதுக்காக தேவையில்லாமல் வருத்தப்பட்டுட்டு இப்படி உட்காந்து உங்களோட லைஃப்பை நீங்களாவே வந்து கேள்விக்குறி ஆக்கிட்டு இருக்கீங்க. இனி வந்து அவ நமக்கு பொண்ணு கிடையாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு எப்படி இருக்கணுமோ அப்படி நீங்கள் இருக்கிற வழியை பாருங்க நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னால் எப்படி அப்படியெல்லாம் இருக்க முடியும், அவ வந்து என் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருந்தா, பாசம் வச்சிருந்தா, அவளை வந்து இப்படியெல்லாம் இவ பண்ணுவான்றதை நான் நினைச்சு கூட பார்க்கல நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனா வந்து அரசியோட சூழ்நிலை என்னன்றது நமக்கு தெரியாது இல்லாத, அது தெரிஞ்சுக்கிட்டா நீங்க இப்படியெல்லாம் பேச மாட்டீங்க, உங்களுக்கு என்ன அவ்வளோ ஓவரா தெரியுமா, ஏதோ நீங்க பேசக்கூடாது, இனி அவளுக்கு வக்காலத்தை வாங்கிட்டு எவ்வளோனா பேசுறதா இருந்தா தயவு செஞ்சு நீங்க யாரும் என்கிட்ட பேசாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுன்னு நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. அத்தை இப்ப பேசிட்டு திரும்ப கண்டிப்பா நீங்க வருத்தப்படுவீங்க, நான் வருத்தமெல்லாம் படமாட்டேன்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே கோபப்பட்டு பேசுறாங்க. உடனே ராஜி சொல்றாங்க, அத்தை தான் ரொம்ப வருத்தப்படுறாங்க, அட்லீஸ்ட் அத்தை கிட்ட மட்டுமாவது இந்த விஷயத்த சொல்லிடலாமான்னு சொல்லிட்டு ராஜி வந்து கேட்குறாங்க. இல்லை வேண்டாம், அத்தை உணர்ச்சி வசப்பட்டு மாமா கிட்ட சொல்லிடுவாங்க, அப்புறம் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் ஆயிடும்னு சொல்லிட்டு அது வேண்டாம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை தூரத்துல இருந்து கோமதி கேட்டுறாங்க. இப்போ கோமதி என்ன செய்ய போறாங்க, இதனால என்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.